அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, மாலேகான் பாம் பிளாஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டு நடந்ததில் ஈடுபட்ட, அதை ஏற்பாடு செய்த இந்துத்துவ தீவிரவாதிகள் அத்தனை பேரையும் விடுவித்ததே விடுவித்ததையும், அபினவ பாரத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்தியாவினுடைய உளவுத்துறை, இராணுவ உளவுத்துறையில் இருந்து கொண்டே குண்டு வெடிப்புகளை நடத்தியவர் கலோனல் கர்னல் பிரசாந்த் புரோஹித் இவர்களை எல்லாம் விடுவித்ததை பயங்கரமாக கண்டித்து நேற்று இந்திய ஹிந்து பத்திரிகை ஒரு தலையங்கத்தை எழுதியிருக்கிறது. அதில் அது கடைபிடிக்கக்கூடிய வழக்கமான இங்கிதமான வார்த்தைகளை கடைபிடித்திருந்தாலும் அழுத்தம் திருத்தமாக பல கருத்துக்களை சொல்கிறது. முதல் முதலில் ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த மாலிகான் பிளாஸ்டில் எல்லா முஸ்லீம் இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு அடி உதை என்று வாங்கி கொண்டு கடைசியில் விடுதலை அடைந்தார்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த மாலிகான் பிளாஸ்டை முதல்ல மகாராஷ்டிரானுடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் தான் இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்தது. அந்த ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் என்ற தீவிரவாத தடுப்பு படையினர் எதை கண்டுபிடிச்சாங்கன்னு இந்து பத்திரிகை சொல்கிறது என்று சொன்னால், posited a chilling conspiracy by Hindutva extremist, Hindutva தீவிரவாதிகளால் உள்ள ஒரு பயங்கரமான சதியை அது வெளியே கொண்டு வந்தது. இப்படி ஏடிஎஸ்ல இருந்து அந்த இது போய்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த தீ இந்துத்துவ தீவிரவாதிகள் எதிராக போய்கொண்டிருந்த நியாயமான அந்த விசாரணை, the narrative seemed solidified by circumstantial evidence. அவங்க நிறைய ஆதாரங்களை தயாரிக்கிறார்கள். அவங்களுடைய சார்ஜ் ஷீட்டில் சூழ்நிலையின் சாட்சியமும் ரொம்ப பலமாக இருக்கிறது. பட் எவ்ரி திங் ஃபெயில்டு. எப்போ? பை the Sangh Parivar Sangh பரிவாருடைய ஆட்சி அங்கே நிலைநாட்டப்பட்ட போது. இந்த இன்வெஸ்டிகேஷனில் இருக்கக்கூடிய நடுநிலைத்தன்மை எப்பொழுது வீழ்ந்தப்படுகிறது என்று சொன்னால், இந்துத்துவ சக்திகள் அரசியல் ஆற்றலை பெற்ற பிறகு, ஆட்சியை பெற்ற பிறகு என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு அது அதில் மிக முக்கியமான ஒரு எவிடன்ஸ் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது எடிட்டோரியல். அதில் அசிமானந்தாவினுடைய ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கிறது. அப்படி இருந்தும் இதில் இருப்பவர்கள் யார் எல்லோரும் விடுவிக்கப்பட்டு இருப்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. இந்த வழக்கு என்ஐஏயிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு என்ஐஏயின் மீது அதிகமான அரசியல் அழுத்தங்கள் வந்தது என்பதையும் இஸ்ரேல் இந்த தலையங்கம் குறிப்பிடுகிறது. After the case was transferred to the National Investigation Agency N I A, the agency filed a supplementary charge sheet amid allegations that N I A was under pressure to be lenient. என்ஐஏக்கு மேலே இருப்பவர்கள் பயங்கரமான அழுத்தத்தை கொடுத்து இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள நீங்கள் ரொம்ப மெதுவாகவே நடந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம நேற்று இதுக்கு முந்தின வீடியோவில் சொன்னால், ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உறுதியாக இருந்த அந்த அம்மாவை நீங்கள் ஸ்லோவாக போங்கன்னு சொன்னாங்க, அவங்க கேட்க முடியாதுன்னாங்க. நீங்கள் அப்போ அந்த பதவியிலிருந்து ஸ்டெப் டவுன் கீழே வந்துருங்கன்னு சொன்னாங்க, முடியாதுன்னாங்க. அவங்கள தூக்கி வெளியில் போட்டாங்க. இந்த அளவுக்கு அது நடந்ததை அது ஒரே வார்த்தையில் அழகாக சொல்லுது. However, the unbiased approach appeared to falter with the consolidation of Hindutva political power. Hindutva வாதிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு இது எல்லாம் எல்லா நியாயம், நீதி, நேர்மை எல்லாமே அடிபட்டு போய்விட்டது. இது வந்து என்னன்னா, seventeen years later the final acquittal of all accused including Lieutenant Colonel Purohit and Priya Pragya Singh Thakur leaves a profound sense of unease. இவ்வளவு எவிடன்ஸ் இருந்தும் பிரியா தாக்கூரையும் கேர்னல் புரோ பிரசாந்த் புரோஹிதை விடுவித்தது மிகப்பெரிய வருத்தத்தை உண்டு பண்ணுகிறது, நீதித்துறையின் மீது ஒரு விரக்தியை ஏற்படுத்துகிறது என்பதை அது தெளிவான அழகான மிகவும் மெல்லிதான வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறது. அடுத்தது இந்த தீர்ப்பு எதை சொல்லுகிறது என்று சொன்னால், and a reminder of how injustice can be undone. ஒரு தீர்ப்பை எழுதி எப்படி நியாயத்தை நீதியை வழிமறிக்க முடியும், நீதியை ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும் என்பதற்கு ஒப்பற்ற எடுத்துக்காட்டாக இந்த தீர்ப்பை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறது. அடுத்தது கடைசியாக, the acquittal lays bare the unsettling reality that when state agencies fail, extremist organizations can get away with heinous crimes. அதாவது இப்படியே திட்டம் போட்டு அரசாங்கம் இது போன்ற தீவிரவாதிகளை, பல பேருடைய உயிரை குடித்தவர்களை, பல பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கியவர்களை விடுதலை அடைய செய்யும் போது அது என்ன ஆகுதுன்னு சொன்னால், உண்மையிலே அந்த ஹீனியஸ் கிரைம், அந்த பயங்கரமான குற்றத்தை செய்த தீவிரவாதிகள், இந்துத்துவ தீவிரவாதிகள், இந்த கேஸில் இந்துத்துவ தீவிரவாதிகள் ரொம்ப அழகாக வெளியில் போயிறாங்க. இன்னும் அதிகமாக அவங்க இது போன்ற செயல்களை செய்யலாம். அப்போதும் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள், விடுவிக்கப்படுவார்கள். அவங்க அது போல செய்தாங்க. பிரியங்கா சிங் தாக்கூரை பற்றி சொல்லும்போது பல பொய்களையும் சொல்லி பெயிலில் வந்தாங்க. அதுக்கு பிறகு காந்தியை கொன்ன நாதுராம் கோட்சேனுக்கு கோட்சேயை பற்றி சிலாகித்து பேசினார்கள். சி என்டாஸ்ட் காந்தியின் கொலையை அந்த பிரியங்கா சிங் தாக்கூர் என்ற குற்றவாளி என்ன சொன்னார், நியாயம்தான் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த அதாவது இந்த வரிகள் ரொம்ப முக்கியம். அதை ரைட் சென்ஸில் நம்ம எடுத்துக்கிடும் போது, ப்ராசிக்யூஷனும் அரசாங்கமும் சேர்ந்தால் The perpetrators without whoever they may be can walk free. அரசாங்கமும் ப்ராசிக்யூஷன் ப்ராசிக்யூஷனும் நீதித்துறையும் சேர்ந்துன்னா, மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா எந்த பெரிய குற்றத்தை செய்தவனும் ரொம்ப அழகாக he can walk free, எந்த குற்றத்தையும் செய்துவிட்டு போய்விடலாம் என்பதைத்தான் இந்த தீர்ப்பு காட்டுகிறது. இதை அப்படியே நான் வந்து ஃபோட்டோஸ்டேட் எடுத்து இந்த துறையில் வந்து நிறைய பேசி கொண்டு இருக்கக்கூடிய எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்களுக்கு அனுப்பினேன். அதை படித்துவிட்டு இன்னும் இதே போல் நிறைய வந்திருக்கு. இதில் பெரிய, அதாவது இந்துத்துவவாதிகளில் நிறைய பேர் இந்த கான்ஸ்பிரசியில் இருக்கிறாங்கங்கிற தகவல்கள்லாம் நிறைய வந்திருக்கிறது. இதை நான் மீண்டும் ஒரு கோர்ட்டு கேஸாகவோ அல்லது ஒரு நூலாகவோ வெளியிடுவேன். அதற்கு சற்று அவகாசம் வேண்டும். இப்பொழுது நான் அந்த தீர்ப்பை முழுமையாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய ஆய்வு வெளியில் வரும்போது நாங்கள் நாம் இதை கொண்டு வருவோம். இதில் இப்போ த who killed Karkare, கர்கரேயை கொலை செய்தது யார்? The real face of terrorism in India, இந்தியாவினுடைய தீவிரவாதத்தின் உண்மை முகம் என்ற முஷ்ரிஃபுடைய புத்தகத்தை தமிழில் கொண்டு வந்து அந்த அஞ்சு எடிஷன் போட்டிருக்கோம். லேட்டஸ்ட் எடிஷனில் கர்கரையை கொலை செய்தது ஒரு காவல்துறை அதிகாரி தான், அவர் இப்போ கமிஷனராக கூட அங்கே இருக்காருங்கிற தகவல் வரைக்கும் சேர்த்து நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அப்படியே இணைப்பு சேர்த்து போட்டிருக்கோம். இதில் என்னன்னா இப்போ ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கிறது நீதித்துறையிலும் மக்களிடமும் அரசியல் வானிலும். ஏன் பிஜேபிக்காரங்களே சில இடத்துல குண்டு நடந்தால் அஜித் வேலை கேளுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. இதை ஏற்படுத்துவதற்கு இந்த நூலை சகோதர சமுதாயத்து மக்களிடம் பரவலாக்க வேண்டியது முஸ்லிம்களுடைய கடமை. அதை நீங்கள் செய்வீர்கள் என எதிர்பார்க்கிறோம். கன்செஷனல் ரேட்டில் அதை கொடுக்குறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.